வணக்கம். கருத்துள்ள கதைகள். குருபக்தி. ஒரு சமயம் நல்ல ஆன்மீக பண்புகளுடைய ஒரு மனிதர் வாழ்ந்து வந்தார். அவர் சத்சங்க கூட்டங்களில் எப்பொழுதும் கலந்து கொள்வார். ஆத்ம ஞானம் பெறுவதற்காக குருவருள் அவசியம் என்று சத்சங்கத்தில் சொல்லப்பட்டதை அவர் கேட்டிருந்தார். அவர் உபதேசம் பெறுவதற்காகவும் சாதனை பயிற்சியில் ஈடுபடுவதற்காகவும் ஒரு குருநாதரை தேடி அலைந்தார். அவர் பல சாதுக்களையும் துறவிகளையும் சந்தித்தார். ஆனால் ஒவ்வொருவரிடமும் ஏதேனும் ஒரு குறையை அவர் கண்டுபிடித்தார். அவர் குதர்க்கமான புத்தியும் குறுகிய மனமும் குற்றம் காணும் இயல்பும் உடையவராக இருந்தார். ஆதலால் அவருக்கு ஒரு குரு கிடைக்கவில்லை. ஒருவர் அறிவாற்றல் மற்றும் கல்வியில் உள்ள கர்வத்தை நசுக்கிவிட்டு தீவிர பக்தியுடன் குழந்தையை போன்ற சுவாவத்தை பெறுகிற வரை தனக்கு தகுந்த குருநாதரை பெற முடியாது. ஒரு நாள் என்ன செய்தார்? அவர் தனது வீட்டில் வருத்தத்துடன் அமர்ந்திருந்தார். அவரது வருத்தத்திற்கான காரணத்தை மனைவி கேட்டால், கடவுளை காண வழிகாட்டும் ஒரு குருநாதர் தனக்கு கிடைக்கவில்லை என்று அவர் பதிலளித்தார். மனைவி ஒரு யோசனை கூறினாள். நாம் இருவரும் இரவில் காட்டுக்கு செல்வோம். மனிதர்கள் வரும் வழியில் அமர்ந்திருப்போம். அந்த வழியில் வரும் முதல் மனிதனை குருவாக ஏற்றுக்கொள்வோம் என்று அவள் கூறினாள். கணவரும் அப்படியே ஒப்புக்கொண்டு விட்டான். மறுநாள் அவர்கள் காட்டுக்கு சென்றனர். பாதையில் அமர்ந்திருந்தனர். அந்த வழியாக ஒரு திருடன் தான் திருடிய நகைகளுடன் ஓடி வந்தான். அந்த தம்பதிகள் திருடனின் காலை பிடித்து கொண்டனர். அவனை குருவாக ஏற்றுக்கொண்டனர். அவர்கள் தமக்கு குரு மந்திரத்தை உபதேசிக்குமாறு வேண்டினர். திருடன் என்ன செய்தான்? வியப்பும் அச்சமும் அடைந்தான். அந்த தம்பதிகள் தமது கதையை விவரமாக சொன்னார்கள். அவர்களது நம்பிக்கையை கண்ட திருடன் மெய் சிலிர்த்து போனான். தான் ஒரு திருடன் என்ற உண்மையை கூறினான். ஆயினும் கூட அந்த தம்பதிகள் அவனை விடுவதாக இல்லை. தமக்கு குரு மந்திரத்தை உபதேசம் செய்யுமாறு மீண்டும் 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 வற்புறுத்தினர். திருடன் பதறினான். இனியும் தாமதித்தால் அவன் பிடிபட்டு போவான் என்று நினைத்தான். அங்கிருந்து எப்படியாவது தப்பிச் செல்ல வேண்டும் என்ற நோக்கில் அவன் அவர்களை குனிந்து கண்களை மூடியவாறு காதுகளை பிடித்து கொண்டு இருக்கச் சொன்னான். தான் நிமிரச் சொல்லுகிற வரை அவர்கள் அப்படியே இருக்க வேண்டும் என்று அவன் கூறினான். அவர்களும் அவ்வாறே செய்தனர். இரவு முழுவதும் அப்படியே இருந்தனர். மறுநாளும் அப்படி இருந்தனர். அவர்கள் உணவு உட்கொள்ளவில்லை, தண்ணீர் குடிக்கவில்லை. இதற்கிடையில் திருடன் பிடிபட்டு சிறையில் அடைக்கப்பட்டான். பகவான் விஷ்ணுவும் லக்ஷ்மி தேவியும் இவர்களது நம்பிக்கையை கண்டு மகிழ்ச்சி அடைந்தனர். லக்ஷ்மி பொறுமை இழந்தாள். அவர்களுக்கு தரிசனம் தருமாறு இறைவனை வேண்டினாள். விஷ்ணுவும் அவர்களுக்கு தரிசனம் தந்தார். கடவுள் வந்திருப்பதை அறிந்து கொண்ட அவர்கள் கண்களை திறக்கவில்லை, எழுந்து நிற்கவில்லை. பகவான் விஷ்ணு அவர்களை எழுந்து நிற்கச் சொன்னார். ஆனால் அவர்கள் தமது குருநாதரின் அனுமதியை கிடைக்கிற வரை எழுந்து நிற்க மறுத்து விட்டார். பிறகு என்ன செய்தார் விஷ்ணு? அந்த நாட்டு அரசன் கனவில் தோன்றி அந்த திருடனை விடுவிக்கச் சொன்னார். முதலில் மன்னன் கனவு பொய் என எண்ணினான். ஆனால் 3 முறை அவ்வாறு நிகழ்ந்ததும் அவன் திருடனை விடுதலை செய்தான். அன்றிரவே விஷ்ணு திருடன் கனவில் தோன்றினார். தம்பதிகளை இருக்கச் சொன்ன இடத்துக்கு விரைந்து சென்று அவர்கள் கண்களை திறக்குமாறு சொல்லச் சொன்னார். திருடன் விடுதலையானதும் நேராக காட்டுக்கு சென்று அந்த தம்பதிகளை எழுந்து நிற்கச் சொன்னான். கண்களை திறந்து பார்க்கச் சொன்னான். அவர்களும் அவ்வாறே செய்தனர். மேலும் கடவுள் தாம் இருக்கும் இடத்துக்கு வந்ததையும் திருடனிடம் தெரியப்படுத்தினர். திருடனும் தான் கனவு கண்டது பற்றியும் விடுதலை செய்யப்பட்டது குறித்தும் கூறினான். பிறகு விண்ணிலிருந்து ஒரு அசரீரி கேட்டது, உங்களது குருநாதரிடத்தில் நீங்கள் வைத்திருக்கும் தீவிர பக்தியைக் கண்டு நான் பெரிதும் மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்கள் பஜனை, ஜபம், தியானம் இவற்றில் இடையறாது ஈடுபடுங்கள். நான் உங்களுக்கு தரிசனம் தந்து உங்களை பிறப்புக்கள் இறப்புக்கள் என்னும் சக்கரத்திலிருந்து விடுவிக்கிறேன் என்று கூறியது அந்த அசரீரி. அன்று முதல் திருடனும் தனது திருட்டுத் தொழிலை விட்டுவிட்டு விஷ்ணு பக்தனாக மாறினான். தம்பதிகள் தொடர்ந்து சாதனை மற்றும் பஜனையில் ஈடுபட்டு ஜீவன் முக்தி அடைந்தனர். குருவிடம் பக்தியும் பணிவும் கொண்டிருப்பவர்கள் எதையும் பெற முடியும். குரு பக்தி மிகச் சிறப்பாக தூய்மைப்படுத்துகிறது, ஒளி தருகிறது. ஒரு சாதகனின் வாழ்க்கையை அருள் நிறைந்ததாகவும் பயன் உள்ளதாகவும் ஆக்குவது குரு பக்தி தான். நன்றி, வணக்கம். உமா பாலசுப்ரமணியன்.